அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒம்பது ஏக்கரா அழகான தென்னந்தோப்பு நம்ம செஞ்சேரிமலை ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. வாங்க தோப்பை பார்க்கலாமுங்க. எல்லாமே அருமையான இளநீர் மரம்ங்க. எல்லாம் ஈல்டுக்கு வந்துருச்சுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸோட லொக்கேட் ஆகிக்குதுங்க. அப்படியே வீடியோவிலேயே பாருங்கள். பாருங்க, இதான் ஒரு ஃபார்ம் ஹவுஸுங்க. தீராத தண்ணீர் வசதியோடைங்க, ஃபென்சிங் வசதியோட, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. செஞ்சேரி மலைக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக வருங்க. நம்ம கோயம்புத்தூர்லேருந்து வர்றவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பக்கமுங்க. தண்ணீர் பிரச்சனை எப்பவுமே இந்த ஏரியாவில் கிடையாதுங்க. அப்படியே வீடியோலேயே பாருங்கள். வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் வர வர்றமா கூடிய இடம் இடம்ங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் பார்க்கலாமுங்க. பாருங்க, இதான் கிணறுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிணறுங்க, ஒரு போர்வெல்லுங்க, ஒரு இபி சர்வீஸ் இருக்குதுங்க. பாருங்க கிணறு, தண்ணி பாருங்க ஃபுல்லாக கிடக்குது பாருங்க. எல்லா மரமுமே வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டுக்கு வந்துருச்சுங்க. அப்படியே வீடியோலேயே பாருங்கள். ரோடு பேஸும் உங்களுக்கு காமிக்கிறேங்க. நல்ல காப்பு மரமுங்க, ஸ்கொயராக வந்துருங்க. வாஸ்து முறைப்படி லொக்கேட் ஆகிக்குதுங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா குறையவே குறையாதுங்க. அப்படியே கீழே இருந்தே காயை பிடிங்கிக்கலாமுங்க. அவ்வளோ அழகாக தெரியுது பாருங்க. இந்த தோப்பை பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்காமல் விட மாட்டீங்க. அவ்வளோ ஒரு அழகான தோப்புங்க. ரோடு பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழ்நூறு எட்நூறு அடி வருங்க. நல்ல ரோடு பேஸுங்க. நம்ம ஃபார்ம் ஹவுஸ்க்குள்ளே போகிற மாதிரி எல்லாமே தடமெல்லாம் பக்காவாக போட்டு நீட்டாக வச்சுக்கிறாங்க. நல்லா பராமரிப்போட தோப்பு இருக்குங்க. நீங்கள் ஒரு சில தோப்பெல்லாம் பார்த்துருப்பீங்க, ரொம்ப ஹைட்டாக இருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப காலத்துக்கு காய்க்கக்கூடிய மரம்ங்க.
பாருங்கள், ரோடு பேஸ் பார்த்தீங்களா? இதான் ரோடு பேஸுங்க. கேட்டு எல்லாமே பக்காவாக போட்டு வச்சுக்கிறாங்க. நல்லா ரோடு பேஸ் பாருங்கள், வீடியோவில் தெரியுதுங்களா? ஃபுல்லாக ரோடு பேஸுங்க. செக் டேம்பை ஒட்டு மாதிரிக்கே வந்து தோப்பு லொக்கேட் ஆகிக்குதுங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்டு வாட்டர் நல்லா இருக்குங்க. எல்லாமே சொல்லியாச்சு. இதனோட ரேட்டு கேட்பீங்க. ஒரு ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. இந்த ஏரியாவில் இந்த விலையில தோப்பு கிடையாதுங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸில் கிடையாதுங்க. இந்த தோப்பை நீங்கள் கண்டிப்பாக வாங்கலாமுங்க. இந்த தோப்பை பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. Double nine four three nine six seven two nine த்ரீங்க. தொண்ணூற்றொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.